வணக்கம். தமிழர் திருநாளாம் பொங்கல். அன்பு பெருக, மகிழ்ச்சி என்றும் தங்க, செல்வம் நிலைக்க, நோய் நீங்க, முயற்சி பெருக, வெற்றி என்றும் உங்கள் வசமாக. என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கருகட்டும் கருகட்டும் பழையன போகியில், பெருகட்டும் பெருகட்டும் புதியன தை பொங்கலில், பெருகட்டும் பெருகட்டும் பாலும் புத்தரிசியும், தங்கட்டும் தங்கட்டும் இனிமை இல்லத்தில், ஒளிரட்டும் ஒளிரட்டும் கதிரவன் பொன்னொளி, செழிக்கட்டும் செழிக்கட்டும் நெற்பயிர்கள், மலரட்டும் மலரட்டும் புதியதோர் நல்வாழ்வு என்று அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறுவது உங்கள் நாகநந்தினி, எஸ்எஸ்கேஜிபிவி உண்டு உறைவிட பள்ளி, காரிமங்கலம், தர்மபுரி மாவட்டம். மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அன்பும் ஆனந்தமும் பொங்க, அறமும் வளமும் தழைத்திட, இல்லமும் உள்ளமும் பொங்கிட, ஊருக்கே சோறு போடும் உழவனுக்கும் உலகிற்கே ஒளியேற்றும் கதிரவனுக்கும் நன்றி கூறி கொண்டாடுவோம் இந்நன்னாளை. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.